கோவை அவினாசி பாலத்தை திறந்து வைத்து அதற்கு gd Naidu பெயரை சூட்டி மகிழ்ந்திருக்கிறார் சமூக நீதி அரசின் முதல்வர். பாலத்துக்கு அவர் பெயர் வைக்கிறது தப்பும் இல்லை, அதுக்கு அவர் பொருத்தம் இல்லாதவரும் இல்லை. ஆனா சந்து பொந்துல இருக்கிற ரோட்டில் இருக்கிற சாதி பெயரெல்லாம் நீக்கின அரசு நாயுடு பேரை வச்சதுதான் உறுத்துது. போகட்டு விடுங்க. ஆனா இப்படி இவர் பேர் வச்சதுக்கு ரொம்ப மகிழ்ந்து பாராட்டி இருக்காங்க. யாரு? All India Telugu Federation. Telugus of our state are also grateful to Honorable Chief Minister for his kind gesture of personally commissioning the bridge அப்படின்னு முதல்வருக்கு தெலுங்குலு பீப்புள்ஸ் நன்றிலு சொல்லியிருக்காங்க. பின்ன நம்மளுக்காக நம்மால் செஞ்ச விஷயத்த நம்மளுங்களே பாராட்டலைன்னா எப்படி? நம்ம நாத்திக சாதி எதிர்ப்பு சக்தி வேற ரொம்ப குஷியாகி வீடியோ போட்டிருக்க.
G D Naidu அவர்களின் பெயரை சூட்டி மகிழ்கிறார்.
எடிடே, சாதி நமக்கு அவமானம் என்று முழங்கிய கட்டப்பாஜி இப்போ மட்டும் சாதி ஓகேவா?
மேடை ஏறி பேசும்போது ஆறு போல பேச்சு, கீழே இறங்கி போகும்போது சொன்னதெல்லாம்.